اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عباس رضي الله تعالى عنهما قال: بينما رجل واقف مع رسول الله صلى الله عليه وسلم بعرفة إذ وقع من راحلته قال أيوب فأوقصته أو قال فأقعصته، وقال عمرو فوقعصته، فذكر ذلك النبي صلى الله عليه وسلم فقال اغسلوه بماء وسدر وكفنه في ثوبين إلى آخره أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول من كريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடங்களில் இஹ்ராம் கட்டிய ஒரு நபர் நோய்வாய் உற்றவராக இஹ்ராம் கட்டியிருக்கிறாரு. இப்ப இவரு ஒரு நியத்து வச்சுட்டு இஹ்ராம் கட்டார். இந்த மனிதனுக்குரிய நிலைமைகள் என்ன? இல்ல நியத்து வைக்காமல் ஒரு மனிதன் இஹ்ராம் கட்டியிருந்து வஃபாத் ஆகிறார். அவர் எந்த ஒரு கிரியையும் செய்யல, இஹ்ராம் கட்டியிருந்த நிலைமையில ஒரு வஃபாத் ஆகிறார். இப்ப இவர்களுடைய சூழ்நிலைகள் என்ன என்பதுதான் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இந்த இஹ்ராம் கட்டியவர் ஒரு நோய்வாய்ப்படக்கூடிய சூழ்நிலையில் நோய்வாய்ப்பட்டவராக இருக்காரு. தன்னால் முடியாத சூழ்நிலையில இவ்வாறு இவரு எந்த ஒரு கிரகம் செய்யறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை அப்படி இருக்குன்னா அவருக்கு என்ன அப்படிங்கிற பத்தி தான் ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, அல்லாஹ்வின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தந்தையின் சகோதரனின் புதல்வியான யபா பின்த் அஸ்-சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களிடம் சென்று, நீ ஹஜ் செய்ய விரும்புகிறாயா என்று கேட்டாங்க. அதற்கு அவங்க, அல்லாஹ்வின் ஆணையாக நான் இன்னும் நோய்வாளியாகவே இருக்கின்றேன், நோய்வாய்ப்பட்டவனாகவே நான் இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ முன் நிபந்தனை செய்து கொண்டு ஹஜ்ஜிற்காக இஹ்ராம் கட்டி, இறைவா நீ எந்த இடத்தில் ஹஜ்ஜின் கிரிகையை செய்வதற்கு என்னால் முடியவில்லையோ, முடியாதவாறு என்னை தடுக்கிறாயோ, அதுதான் நான் இஹ்ராமில் இருந்து விடுபடும் எல்லையாகும் என்று நீங்கள் கூறிவிடு என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல அவங்க நீ செஞ்சுக்கிட்டாங்க, நீ செஞ்சு இஹ்ராம் கட்டாங்க. எந்த இடத்துல இவங்களால செய்ய முடியலையோ அந்த இடத்துல அப்படியே இஹ்ராம கழிஞ்சினாங்க. இது முன்பதாக இவர்கள் நியத்து வைத்துக் கொண்டு கட்டினாங்க. ஒரு மனிதன் நல்ல முறையில் இருக்காரு, இஹ்ராம் கட்டிட்டாரு. ஆனால் செல்ல செல்ல ஒரு சூட்டின் காரணமோ அல்லது பணியின் காரணமாகவோ ஏதோ ஒன்றின் காரணமாக இவருடைய நோய்வாயில் அகப்பட்டுக் கொள்கின்றார். அதிலே அவர் வஃபாத்து ஆகிறார் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்ப இவருடைய சூழ்நிலை என்ன என்பதை பற்றி பார்க்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறியதாவது, அவங்க கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அரபா பெருவழியில் தங்கியிருந்த ஒருவர் தமது வாகனத்திலிருந்து விழுந்து விட்டார். அது அவரது கழுத்தை முறித்து விட்டது. இது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. இதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லப்பட்ட போது அவரை தண்ணீராலும் இழந்த இலையாலும் நீராட்டுங்கள், இரு ஆடைகளில் அவருக்கு ஜனாசாவை நீங்க பொதியுங்கள். அப்ப என்ன செய்யுங்க, பிரேத ஆடை என்று சொல்லக்கூடிய கபன் ஆடையை அணியுங்கள். கபனுடைய முழு ஆடைகளை நீங்க அணியுங்க. அவருக்கு வாசனை பொருள் போடாதீர்கள். அதே சமயத்தில் அவரது தலையை மூடாதீர்கள். ஏனெனில் தல்பியா சொல்லிக் கொண்டு இருப்பவராக மறுமை நாளில் அவரை அல்லாஹ் எழுப்புவான் என்று கூறினார்கள். இதுல இரண்டு மூன்று விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஒண்ணு, ஆடை அணிவிக்கக்கூடிய சமயங்களில் அவர்களுக்கு எஹ்ராம் ஆடையை இரண்டு ஆடைகள் அணிவீங்கள் என்றால் அவர் இருக்கக்கூடியது உள்ளாடை எப்படி போடணும் அப்படின்னா எஹ்ராமுடைய ஆடைகள் நீங்கள் அணிவீங்கள். எஹ்ராமுடைய ஆடைகள் எப்படி அணிவாங்களோ அதே போல அவங்களுக்கு நீங்க அணிவிச்சு விடுங்க. அடுத்தபடியாக முழுமையாக மூடக்கூடியது கபனாடை என்று சொல்லும் பொழுது முழுமையாக தலை முதல் கால் வரை மொத்தமாக மோடி பொதியக்கூடியது, கட்டக்கூடிய அந்த மூன்று கட்டுகள் அல்லது ஐந்து கட்டுகளாக இந்த கட்டுகள் கட்டி நம்ம வச்சுக்கிறோமே, இந்த கபன் ஆடையை நீங்க அணிவீங்க. அப்ப இரண்டு பிளஸ் இரண்டு நான்கு ஆடைகள் தான் அவங்களுக்கு வரும். இதுல குறிப்பிட்டு ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நறுமணம் அவர்களுக்கு பூசாதீர்கள், நறுமணம் அவங்களுக்கு பூசக்கூடாது. இன்னும் ஒரு ஹதீஸில் தெளிவாக சொல்றாங்க, இந்த கற்பூரம் இது போல விஷயங்கள்லாம் நீங்க அவங்களுக்கு வாசனை திரவமாக இருக்கக்கூடிய இந்த சலவாத்து பொடின்னு சொல்லுவாங்க, மணிக்கட்டா பொடி, சலவாத்து பொடி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இந்த இதெல்லாம் போடுவாங்க. கஸ்தூரி மஞ்சள் குழாங்கிழங்கு இதெல்லாம் கலக்கப்பட்டு ஒரு கலவையான ஒரு பொடி. அந்த பொடியெல்லாம் நீங்க அணிவிக்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி வேற ஒரு இடத்துல இந்த சொல்லியே சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க உபயோகப்படுத்தாதீர்கள். அது மட்டும் இல்லாம அடுத்து சொல்றாங்க, நீங்க தலையை மறைக்காதீர்கள். யாருக்குங்க? ஹஜ்ஜிற்காக வேண்டிய அல்லது உம்ராவிற்காக இஹ்ராம் கட்டிய சூழ்நிலையில் எந்த ஒரு மனிதன் இறந்து விடுகின்றாரோ அவருடைய தலையை நீங்கள் மறைக்காமல் கஃன் இடுங்க. அப்ப ஹஜ்ஜு உம்ரா செய்யாத நபர்களுக்கு என்ன செய்யணும் வருது இந்த ஹதீஸின் மூலியமாக? அவங்களுக்கு தலையை மறைக்கணும் கஃனிடும் போது. அவ எதெல்லாம் உபயோகிக்கப்படுத்த கூடாது அப்படின்னு இங்க சொல்றாங்களோ மாக்கினவர்களுக்கு அதை உபயோகிக்கப்படுத்த வேண்டும். நறுமணத்தை உபயோகப்படுத்தாதீர்கள் என்று இங்கு சொன்னால் மற்றவர்களுக்கு இவர்கள் அல்லாதவர்களுக்கு நறுமணத்தை நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த இந்த ஹதீஸுடைய ஒரு கூற்று. என்ன இதெல்லாம் செய்யறாங்க செய்யறாங்க, இதெல்லாம் ஹதீஸில் இருந்து இதிலிருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள். இவர்களுக்கு தலையை மறைக்காதீர்கள் என்றால் மற்றவர்களுக்கு தலையை மறைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் அர்த்தம். மூத்தா போனா கூட தலப்பா வரணும், தொப்பி போடணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஹயாத்தா இருக்கும்போதே எனக்கு தொப்பியை தூக்கி எறிஞ்சுட்டாங்க. அப்ப தலையை மறைக்க வேண்டும் என்பதை இவர் வலியுறுத்துகின்றார்கள். ஏன்? அதுக்கு ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நாளை அல்லாஹ்வை அவர்கள் சந்திக்கக்கூடிய சமயங்களில் தல்பியாவை முடிந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள்.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்னா உங்க தல்பியா சொன்னவர்களாக இவங்க இருந்திருப்பாங்க. அப்ப தல்பியா சொல்லி எந்திரிக்கக்கூடியவங்க தலையில துணி போட்டு இருக்கிறதுக்கு கூடாது. அதனால அவர்களுடைய தலையை நீங்கள் மறைக்காதீர்கள் என்பதாக தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவர்களாக மனிதர்கள் வாக்கி அருள்வாராக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.